Hi friends, welcome back to our channel. Today சூப்பராக ranakalli கீரை வச்சு தான் நம்ம 3 ஹெல்த்தியான ரெசிபிஸ் நம்ம சேனலில் ட்ரை பண்ண போகிறோம். இதுக்கு இன்னொரு பேர் பார்த்திங்கன்னா பிரையோஃபிலம்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். இதுக்கு இந்த ஒரு லீஃப் எடுத்துகிட்டு புக்கில் வச்சா குட்டி போடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு நிஜம்னு தெரியல, பட் சொல்கிறாங்க. பட் இது ஒரே ஒரு லீஃப் எடுத்துகிட்டு நம்ம மண் கீழே புதைச்சி வச்சுருந்தாலும் சூப்பராக அழகாக வளர்ந்து வந்துடும் அப்படின்றாங்க. இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதோட வந்து கிட்னி ஸ்டோன் ரிமூவல்னு சொல்லுவாங்க. இது ஃபஸ்ட்டு நாள் சாப்பிடும்போது சின்ன இலையாக சாப்பிடணுமா, அதுக்கப்புறம் போக போக பெரிய இலையாக சாப்பிட்ணும். அப்படி சாப்பிடும்போது நாளடைவில் அந்த ஸ்டோன் வந்து கிட்னியோட ஸ்டோன் வந்து யூரின் வழியாக ரிமூவ் ஆகி வெளியே வந்துரும்ன்றாங்க. அதுக்கப்புறம் அதை சாப்பிட பிடிக்காதவங்க, இலையாக சாப்பிட பிடிக்காதவங்க ஒரு தேநீர் மாதிரி சாப்பிட்டா அதுலேருந்து ரிமூவ் ஆகுன்றாங்க. ப்ளஸ் கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ யாருக்கெல்லாம் இருக்கோ இது வந்து அரைச்சிட்டு அது கூட தேன் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டாலும் சீக்கிரமாக கான்ஸ்டிபேஷன் இஷ்யூஸ்லேருந்து ரிலீவ் ஆகுன்றாங்க. ப்ளஸ் வந்து இது எப்படிப்பட்ட டயபெட்டிக் லெவல் அதிகமாக இருக்கிறவங்களுக்கும் இது வந்து தேனோட மிக்ஸ் பண்ணி வெறும் வயிற்றுல சாப்பிடும்போது நாளடைவில் செம்மையாக லெவல் வந்து கம்மியாகுமா, டயபெட்டிக் லெவல் கம்மியாகும்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம இதை வந்து தொகையில் எப்படி செய்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டுட்டு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, அரை ஸ்பூன் தனியா, 4-5 பல் பூண்டு, கொஞ்சமாக அரை இன்ச்சு ஜிஞ்சர், அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் ஆனியன், ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, கல்லுப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை வெங்காயம் போகிற வரைக்கும் நல்லா சூப்பராக வதக்கிட்டு அது கூட ஒரு 5 இலை வந்து பிரையோஃபிலம் இலை வந்து கட் பண்ணி பீஸ் பீஸாக அதில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அது கூட இது சட்னி என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக ஒரே ஒரு டொமேட்டோ வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணி அதில் போட்டு தக்காளி நல்லா வதக்கிக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ தக்காளி வதக்குறோமோ அது ஒரு டேஸ்ட்டு. அது கூட இந்த புளிப்பு எதிர்ப்புளி வைக்கிறதுக்காக கொஞ்சமாக நெல்லிக்காய் அளவு சைஸில் புளி வச்சுட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேன். வதக்குனதுக்கப்புறம் இது ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆற வச்சுட்டு சட்னி அரைக்க போகிறோம். அதாவது தொகையில் அரைக்க போகிறோம். அந்த தொகையில் எப்படி அரைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொர கொரன்னு தான் அரைக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிட்டு அதோட டேஸ்ட்டு கம்ப்ளீட்டாக ரிமூவ், அதாவது மாறிடும். ஸோ கொர கொரன்னு அரைச்சி பாருங்கள். ரைஸுக்கு சூப்பராக இருந்துச்சு, தோசைக்கு அதை விட டாப்பாக இருந்துச்சு. இது கூட பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா தான் வச்சேன். அதுவும் கொஞ்சம் காரமாக இருந்ததுனால ஒரு ரெண்டே ரெண்டு தேங்காய் பல் மட்டும் வச்சுட்டு அகெயின் வந்து அந்த காரத்தை கம்மி பண்ணுறதுக்காக தேங்காய் பல் வச்சுக்கிட்டேன். அப்புறமா அந்த திருப்பி மிக்சியில் போட்டு கொர கொர நல்லா அரைச்சிட்டு இது தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா சட்டியில் ஒரே ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டுட்டு அது கூட பார்த்திங்கன்னா வடகம் ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணி அதில் கொட்டிக்கிட்டேன். சப்போஸ் உங்கள்கிட்ட வடகம் இல்லைன்னா 1/2 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக சீரகம் போட்டு வதக்கி அதில் கொட்டிடுங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சட்னி மட்டும் செம்ம எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. உங்களுக்கு எப்போவாது இந்த இலை கிடச்சிதுன்னா இந்த சட்னியை ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதுக்கு வந்து வலி நிவாரணி இலை அப்படின்னு சொல்லிட்டு அனதர் நேமும் இருக்குது. அதாவது நம்மளுக்கு எங்கேயாவது அடிபட்டுச்சோ இல்லைன்னா முட்டி வலினால நிறைய உமன்ஸ்லாம் அஃபெக்ட் ஆகிறாங்களா, அவங்களுக்குள்ள வந்து இது ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெயில் இந்த இலையை வந்து நல்லா ஃபஸ்ட்டு கழுவிட்டு ட்ரை பண்ணிவிட்டு அப்புறமா இந்த இலையில ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு கேஸில் இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் திருப்பி திருப்பி வைக்கும்போது கொஞ்சம் லைட் எல்லோவாக இந்த மாதிரி சேஞ்ச் ஆகும். சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம எங்கே அடிபட்டிருக்கோ அது இதில் பத்து மாதிரி போட்டுட்டு அது மேலே அந்த மெடிக்கல் ஷாப்ஸ்லலாம் விற்கும் காஸ் கிளாத்துன்னு கேட்டால் கொடுப்பாங்க. அது கூட இது வந்து அப்படியே கட்டி வச்சிடலாம். சப்போஸ் இது வந்து இந்த மாதிரி சூடு பொறுக்கிற அளவு வைக்கும்போது இந்த கொஞ்ச நேரம் தான் நான் வச்சேன், அது வந்து அப்படியே நல்லா விறுவிறுவிறுன்னுச்சு. நீங்களும் அந்த மாதிரி எங்கேயாவது முட்டி வலி இல்லைனா எங்கேயாவது அடிபட்டுச்சுன்னா கூட இந்த மாதிரி பண்ணலாம். இது இன்னொரு மெத்தட் கூட சொல்லியிருந்தாங்க எங்கள் ஊரில். இதில் வந்து பச்சையாகவே வெத்தலை கூட அரைச்சி அதையும் வந்து பத்து போடுவாங்களாம், அதுவும் எஃபெக்டாக இருக்கும்னாங்க. நான் வந்து இந்த மாதிரி மெத்தட் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் வந்து வெத்தலை கூட அரைச்சி கூட அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு தேநீர்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, எங்கள் எதிர் வீட்டில் தாத்தாவுக்கு வந்து ஒரு 3 நாளாக கான்ஸ்டிபேஷன் இஷ்யூஸ், எப்போ பார்த்தாலும் அவருக்கு இந்த இஷ்யூஸ் கம்ப்ளீட்டாக இருந்துச்சு. ஸோ அவருக்கு இதை டெஸ்ட் பண்ணுறதுக்காக இந்த இலையை நல்லா அடிச்சிட்டு க்ரஷ் பண்ணிக்கிட்டேன், க்ரஷரில் போட்டு க்ரஷ் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் தண்ணியை நல்லா ஃபஸ்ட்டு கொதிக்க விட்டுட்டு இந்த க்ரஷ் பண்ண இலையை எடுத்து அதில் போட்டுட்டு 5 நிமிஷம் தான் பாயில் பண்ணணும். அதுக்கு மேலே பாயில் பண்ணேன்னா அதோடய எஃபெக்ட் வந்து கம்மியாயிடுன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு 5 நிமிஷம் பாயில் பண்ணிவிட்டு இந்த க்ரஷ் பண்ண லீவ்ஸ் அதில் போட்டதுக்கப்புறம் ஒரு லைட் க்ரீனாக வந்து அந்த கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு 5 மினிட்ஸில். 5 மினிட்ஸில் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் அதை ஃபில்டர் பண்ணிவிட்டு அது கூட தேனோட ஒரு ஸ்பூன் மிக்ஸ் பண்ணி அவருக்கு கொடுத்து பார்த்தேன். ஒரு 20 நிமிஷமில் பார்த்தீங்கன்னா அவருக்கு கான்ஸ்டிபேஷன் இஷ்யூஸ் கம்ப்ளீட்டாக வந்து க்யூர் ஆகிட்டு அப்படியே அவருக்கு ஒரு சொன்னார், ஃப்ரீயான மாதிரி இருந்துச்சாம், வயிறே கொஞ்சம் அப்படியே நல்லா ஃப்ரீயான மாதிரி தெரிஞ்சுது அப்படின்னு சொன்னார். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இன்னொன்று அவருக்கு வந்து டயபெட்டிஸ் கூட இருக்கிறதுனால இது ஒரு 3 நாளைக்கு ஒரு வாட்டினா இதை சாப்பிட்டு பாருங்கள், கம்ப்ளீட்டாக ரிலீஃப் இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. See you tomorrow with another recipe. Bye.